இயக்குனர் தமிழ் இயக்கத்துல Aditya of real group films தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் திரைப்படம் எலெக்ஷன். இந்த படத்துல விஜய்குமார், பிரீத்தி அஸ்ரானி மற்றும் பலர் நடித்திருக்காங்க. எலெக்ஷன் படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
எலெக்ஷன் திரைப்படம் ஃபைட் கிளப்லேருந்து சொல்லணும். இன்னும் சொல்லப்போனால் ஃபைட் கிளப் முன்னாடிலேருந்து சொல்லணும். நண்பர் என்னோட ஆதித்யா பிரதர் ஒரு படம் தம்பி விஜயகுமாரை வச்சு நான் பண்ண போகிறேன் அப்படிங்கிற விஷயத்த வந்து இனிஷியலாக என்ன யார் என்னென்னலாம் தெரியாது, ஜஸ்ட்டு ஒரு ஃபோன் காலில் பேசிட்டு அப்புறம் இடையில ஒரு நாள் வந்து பேசிகிட்டு இருந்துட்டு இப்படி ஒரு படம் பண்ண போகிறோம். இவர் வந்து ஒரு எம்என்சி கம்பெனியில் மிக உயரிய பொறுப்பில் இருந்தவர். 2 படம் பண்ணியிருக்காரு. 2 படமும் இவரோட ஓன் மணியில் பண்ணியிருக்கார். பொதுவாகவே வந்து என்னென்னா அந்த உச்ச நட்சத்திரங்களை வச்சு பண்ணக்கூடிய பெரிய படங்கள் தவிர்த்து புதிதாக பண்ணப்படுற ஒவ்வொரு படமும் அந்த தயாரிப்பாளரோட ஹார்ட் ஏர்னிங் மணிலேருந்து வரக்கூடிய படமாக இருக்கும். இவரை பொறுத்த வரைக்கும் அட் அ டைமில் 2 திரைப்படம். அதில் வந்து என்னென்னா இந்த ஒரு படத்தை ஏதோ இப்போ நீங்கள் எலெக்ஷனுங்கிறது இங்கே உள்ள உள்ளாட்சி தேர்தலை வச்சு ஒரு படம் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு எம்என்சியில் அப்ராடில் இருந்துட்டு வந்த ஒருத்தரால் எப்படி கன்சீவ் பண்ண முடியும் அப்படின்னா, இவர் எமோஷனலாக அந்த படத்தோட அந்த டீமோட விஜயகுமார் தம்பி கூட என்ன மாதிரியெல்லாம் கனெக்ட் ஆகியிருந்தார் அப்படிங்கிறது தெரியும். படம் எடுத்துகிட்டு இருக்காங்க. நான் எடுத்து முடிச்சுட்டு ஸ்டார்ட் பண்ணுறப்ப வந்தார், பேசினார். எனக்கு அதுக்கு முன்னாடி அறிமுகம் கிடையாது. முதல் தரம் கால் பண்ணார், மறுதரம் நம்ம அலுவலகம் வந்துட்டு பேசிட்டு படம் எடுத்து முடிச்சுட்டு வர்றேன் பிரதர் அப்படின்னாரு. படம் எடுத்து முடிக்கிற வரைக்கும் இடையில பேசவே இல்லை. படம் எடுத்து முடிச்சதுக்கு பிறகு மறுபடி பேசினார். பேசி இது பண்ணும் பொழுது நான் எப்படி இருந்துச்சு சினிமாவோட அனுபவம் எப்படி இருந்துச்சு அப்படின்றப்ப, ஜென்ரலாகவே என்னென்னா தயாரிப்பாளர் வந்து சினிமாவோட அனுபவத்தை வந்து ஒரு பெரிய பயத்தோடையும் படபடப்போடையும் தான் சொல்லுவாங்க. அது வந்து தம்பி விஜயகுமார்னாலையா எப்படின்னுலாம் தெரியல. இந்த படத்தை நான் எடுத்துட்டேன். அது வந்து ஃபைட் கிளப் டைமில் இந்த படத்தை நான் எடுத்துட்டேன். எடுக்கும் பொழுது அவங்க ஒவ்வொருத்தரோட உழைப்பை பார்க்குறேன். நான் வந்து என்னோடய மணியை மட்டும்தான் போட்டிருக்கேன். சோல்ஃபுல்லாக அவங்க உயிரை கொடுத்து ஒரு படத்தை பண்ணுறாங்க. நான் ஒரு தயாரிப்பாளராக இந்த படத்தை வந்து எடுத்ததுக்கு என்னுடைய படங்கள் வெற்றி அடைஞ்சு அதில் இருக்கக்கூடிய டெக்னீஷியன், என்னால் ஒரு 4 டெக்னீஷியன் வந்து லைஃப் நல்லா இருந்துச்சுன்னா அதை விட ஹாப்பி எதுவுமே இல்லை பிரதர் அப்படின்றாரு. கண்ணு தண்ணி ஊற்றுட்டுருக்கு.
எனக்கு தெரிஞ்சு ஒரு ப்ராடக்டோட இவ்வளோ எமோஷ்னல் கனெக்டோட, ஜென்ரலாக ஒரு மல்டிநேஷ்னல் கம்பெனியில் வந்து எமோஷ்னல் கனெக்ட்டுங்கிறது இருக்காது அப்படிங்கிறது தான் நம்ம கேள்விப்படுவோம். அது ப்ராடக்டாக தான் பார்ப்பாங்க. இவர் அதை ப்ராடக்டாக பார்க்கல, ரொம்ப ரொம்ப எமோஷ்னலாக அதோட கனெக்ட் ஆகி இருந்ததை பார்த்தேன். அப்போ ஆரம்பித்த நட்பு ஃபைட் கிளப். நான் எனக்கும் அவருக்கும் அக்ரிமெண்ட் கிடையாது. எலெக்ஷன் திரைப்படம் இந்த நிமிஷம் வரைக்கும், இந்த நிமிஷம் இல்லை, இதுக்கு பிறகும் எங்களுக்குள்ள எந்த அக்ரிமெண்ட்டும் இருக்க போகிறதில்ல. இப்படி ஒரு தயாரிப்பாளர் அந்த படத்தை அதில் இருக்கக்கூடிய டெக்னீஷியனை அவ்வளோ நேசித்து எடுக்கக்கூடிய ஒரு தயாரிப்பாளர். இது மாதிரி தயாரிப்பாளர்கள் பண்ணக்கூடிய படங்கள் மிகப்பெரிய வெற்றி அடையும் பொழுது பல புதிய கலைஞர்கள் வந்து வருவாங்க. இந்த இண்டஸ்ட்ரிக்கு உயிர்நாதமாக இருக்கக்கூடிய புது தயாரிப்பாளர்கள், அந்த புது தயாரிப்பாளர்களில் வந்து வெறும் ஏதோ படம் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் இல்லாமல் எடுத்தோன்னே ஃபுல் போல்டாக ஒரு 2 படம், அது வந்து என்னென்னா அந்த இயக்குனருக்கும் அந்த நடிகருக்கும் அந்த தயாரிப்பாளருக்குமான நட்பு, அவங்களுக்குள்ள உள்ள புரிதல், இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அது வந்து எப்படின்னா அதோட வைப் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம இயக்குனரை பற்றி ஒட்டுமொத்தமாக சொல்கிறாங்க. அதில் சக கலைஞர்கள் எல்லாமே வந்து ஒரு 60 நாள் வந்து கூட அந்த ஒர்க் பண்ண விதத்தை சொல்கிறாங்க. ஸோ இது வந்து ஜஸ்ட் லைக் that சினிமாவாக பண்ணலை, ஒரு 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 எமோஷ்னல் பாண்டிங்கோட உட்காந்து ஒர்க் பண்ணுறாங்க. அது இப்போ நான் எலெக்ஷன் படம் பார்த்தேன். எலெக்ஷன் படம் பார்க்கும்போது அதில் சின்ன சின்ன அந்த நுவான்சஸ் பயங்கரமாக ஒரு சின்ன சின்ன டயலாக்ல அடித்து தூக்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. கோயில் யானைன்னா என்ன, எப்போ பார்த்தாலும் தலையாட்டிக்கிட்டே இருக்குமா, மதம் பிடிச்சா எப்படி இருக்குன்னு என்ன படம் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது நான் பக்கத்தில் இருக்கிற பார்த்தேன் ஒரு ஒரு சின்ன டயலாக். அப்புறம் எலெக்ஷன்னா நம்ம எல்லாருமே, ஏன்னா ஒரு நாளைக்கு 3 படம் 4 படம் பார்க்குற நீங்கள், நான் படத்தை பற்றியெல்லாம் அதிகம் உங்கள்கிட்ட சொல்ல முடியாது. ஜென்ரலாக எலெக்ஷன்னா என்ன இருக்கும், ஒரு வழக்கமாக உள்ளாட்சி எலெக்ஷனு, அதில் வந்து பணத்தை கொடுத்தாங்க, இவங்க இப்படி வெற்றி பெற்றாங்க, அவங்க அப்படி வெற்றி அப்படி இல்லை. அதுக்குள்ளே நுணுக்கமாக ஒன்று பண்ணியிருக்கார். எனக்கு அதில் ரொம்ப பிடிச்ச விஷயம், ட்ரெய்லரில் சொன்னதுனால நான் சொல்கிறேன், ஒரு தொண்டனுடைய மகன் அரசியலுக்கு வந்தால் என்ன, இது இந்த களம் வந்து இது வரைக்கும் சொல்லப்படாத களம். எனக்கு அதுவே எனக்கு ரொம்ப அந்த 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 போர்ஷன் ஓப்பன் ஆகும்பொழுது எனக்கு வந்து ஒரு புது ஏரியாவை தொட்டிருக்கார் இயக்குனர் அப்படின்னு நினச்சேன். ஒரு தலைவருடைய மகன் அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து செய்தியிலேயோ இல்லை வந்து சினிமாவிலேயோ நிறையா பார்த்துட்ருப்போம். தொண்டருடைய மகன் வந்து அரசியலுக்கு வந்தால் என்னவா இருக்கும் அப்படிங்கிறது வந்து தாட்டாவே புதுசாக இருந்துச்சு. அப்போ வந்து என்னென்னா, அது விளிம்பு நிலை மக்களுக்கு பக்கத்தில் நின்று ஒரு விஷயத்தை யோசிச்சாதான் இந்த மாதிரி ஒரு கிராஃப்ட் வரும். அதுக்கு என்ன மாதிரியான ஒரு ஆர்டிஸ்ட் கிடச்சிருக்காரு. நான் தம்பி விஜயகுமார் கூட சமீபத்தில் இன்னொரு இயக்குனரோட அவர் வந்து ஒரு கதை டிஸ்கஷன் பண்ணார். நான் எனக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருந்துச்சு. சொன்னால் நம்ப மாட்டீங்க, கிட்டத்தட்ட 6.5 ஹவர்ஸ் எனக்கு தெரிஞ்சு ஒரு ஹீரோ ஒரு கதை விவாதத்தில் அந்த இயக்குனரோட 6.5 ஹவர்ஸ் ஒரே சிட்டிங் உட்கார்ந்தார். ஒரு நேர்மையான கலைஞன், அவருக்கு என்ன பேரும் புகழும் கிடைச்சிருக்குதோ இதை விட இன்னும் நிறைய கிடைக்கிறதுக்கு முழு தகுதியான மனிதர். அந்த கலையை நேசித்து அந்த ஒரு இன்னைக்கு வந்து கதை கேட்குறதே பெரிய விஷயமா இருக்குது. ஒருத்தர் வந்து ஒரு 6.5 ஹவர்ஸ் ஒரு கதையோட உட்கார்ந்து ட்ராவல் பண்ணி பண்ணுறாருன்னா அந்த கதைக்காகவும் அந்த கலைக்காகவும் அவர்கிட்ட ஒரு மிகப்பெரிய அர்ப்பணிப்பு இருக்குது. இது எல்லாமே இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா என்னோட நண்பர் திலீபன், எனக்கு ரொம்ப பிடிச்ச நடிகர் பாவல். இப்போ மட்டும் இல்லை, அது குற்றம் கடிதல் பார்த்ததுலேருந்து எனக்கு ரொம்ப அவர் ஒரு நடிகராக அவரை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு மாதிரி இந்த டீமே, அந்த அப்பா கேரக்டர் பண்ணியிருந்த மரியம் ஜார்ஜ் சார், அவரோட கேரக்டர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேரக்டர்லாம் இது வரைக்கும் சினிமாவில் சொல்லப்படாத கேரக்டர். ஆனால் நாம் எல்லாருமே பார்த்த கேரக்டர். கிராம பகுதியில் ஒரு அரசியலை நம்ம உற்று நோக்கி இருந்தால் நம்ம அப்படி ஒரு மனிதரை கவனிக்க தவறி இருக்கவே மாட்டோம். ஆனால் அது வந்து வெள்ளித்திரையில் இது வரைக்கும் வந்ததில்லை. அந்த மரியம் ஜார்ஜோட கேரக்டர்லாம் எக்ஸ்ட்ராடினரி கேரக்டர். அது வந்து திரைமொழிப்படுத்தி திரையில் வந்து எடுத்துட்டு கொண்டாந்த நிப்பாட்டினத்துக்கு இயக்குனருக்கு வந்து மிகப்பெரிய பாராட்டு தெரிவிக்கலாம். ரொம்ப ரொம்ப சிரத்தை எடுத்து பண்ணியிருக்காங்க. ஒரு ஹார்ட்ஃபுல்லாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. வழக்கமான படத்துலேருந்து வேற ஒரு தளத்தில் இதை ஒர்க் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க. வழக்கம் போல் இது வந்து மிகப்பெரிய ஆடம்பரமாக விளம்பரம் பண்ணி வரக்கூடிய ஒரு படம் இல்லை. வர்ற 17th இந்த படம் வருது. நிச்சயமாக ப்ரிவியூ முன்னாடியே போட்டுருவாங்க. பார்த்துட்டு நல்லா இருந்தால் மட்டும்தான் நீங்கள் எழுதுவீங்க. இருந்தால் கூட இது உங்கள் ஒரு கரிசனத்தோட நிறைய இந்த படத்துக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப ஆத்மார்த்தமாகவும் ரொம்ப நேர்மையாகவும் ஒரு படைப்பை எடுத்துட்டு.